அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது பங்குனி உத்திரம் என்றால் என்ன, பங்குனி உத்திரத்தின் சிறப்புகளும், இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திரம் எப்போது என்பது பற்றி பார்ப்போம். தமிழ் மாதங்களில் உள்ள கடைசி மாதம் பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக சேர்ந்து வரும் நாள்தான் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் அல்லது மீன உத்தர பல்குனி என்பது ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிட்டுள்ள 8 மகா விரதங்களில் ஒன்றாகும். புராணங்களின்படி இந்த நாளில் விரதமிருப்பது கல்யாண விரதம் என்று சொல்லப்படுகிறது. தமிழில் பங்குனி முழு நிலவு நாள் பங்குனி உத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. முக்கியமாக இந்த நாள் தமிழர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. பங்குனி மாதம் இந்து நாட்காட்டியில் பால்குணம் அல்லது சைத்திர மாதத்துடன் ஒரே நேரத்தில் வருகிறது. வழக்கமாக இந்த பண்டிகை மார்ச் மாத இறுதியில் வானில் முழு நிலவு உதிக்கும் போது கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனாலேயே இது திருமணங்களுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. எனவே திருமண வேண்டி விரதமிருந்து இந்த நாளில் வழிபடுவோருக்கு நிச்சயம் திருமணம் சீக்கிரம் நடக்கும். இப்போது பங்குனி உத்திரம் எப்போது என்பதை பார்ப்போம். இந்த ஆண்டு 2025 அன்று ஏப்ரல் மாதத்தில் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24 தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் 3:10 வரை உத்திர நட்சத்திரம் உள்ளது. எனவே ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் கொண்டாடலாம். இப்போது பங்குனி உத்திரத்தின் புராண கதைகள் என்ன என்று பார்ப்போம். இந்த நாளில் முருகன் மற்றும் தெய்வானைக்கு திருமணம் நடந்ததாக கூறப்படுகிறது. முருகன் தன் தந்தை சிவபெருமானின் அறிவுரைப்படி தெய்வானையை மணமுடித்து கொண்டார். இந்த திருமணம் பங்குனி உத்திரம் நாளில் நடைபெற்றதாக நம்பப்படுகிறது. மேலும் ராமர் மற்றும் சீதாதேவியின் திருமணமும் இந்த நாளில் நடைபெற்றது என்று கூறப்படுகிறது. மேலும் பார்வதி தேவியை மணம் முடித்த சிவபெருமானின் திருமணமும் இந்த பங்குனி உத்திரத்தன்று தான் நடைபெற்றது என்று நம்பப்படுகிறது. மேலும் இந்த நாளில் மீனாட்சி அம்மையாருக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் இடையிலான பிரம்மாண்ட தெய்வீக திருமணம் மிகுந்த பக்தியுடனும் சிறப்புடனும் கொண்டாடப்படுகிறது. மதுரையில் இந்த நிகழ்வை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். மேலும் மற்றொரு குறிப்பிடத்தக்க கொண்டாட்டம் என்றால் ஆண்டாள் தேவி மற்றும் ரங்கநாதர் ஆகியோரின் ஆன்மீக திருமணமும் ஆகும். இந்த நிகழ்வு ஆண்டாளின் ஆழ்ந்த அன்பையும் அசைக்க முடியாத பக்தியையும் குறிக்கிறது. இது தெய்வீகத்துடனான அவரது இறுதி ஐக்கியத்தில் உச்சத்தை அடைகிறது.
எனவே நாம் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நமக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நம் தமிழ் மக்களின் வாழ்வில் மிக முக்கிய நாளாக இந்த பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. இது முருகப்பெருமானின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. மேலும் பங்குனி உத்திர நாள் என்பது தமிழ் மக்களின் வாழ்வில் மிக முக்கிய நாளாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முருகர் கோயில்களிலும் மட்டுமல்லாது உலகெங்கிலும் உள்ள தமிழ் பக்தர்கள் முருகர் கோயில்களில் அவருக்கு பால் குடம் எடுத்து காவடி எடுத்து வழிபடுகிறார்கள். முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் அன்று திருமணம் நடந்ததால் நம் முருகப்பெருமானை மிகுந்த பக்தியுடன் வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் நாம் என்ன வேண்டி அந்த விரதம் இருக்கிறோமோ அந்த வழிபாடு நிச்சயம் நமக்கு நடக்கும். திருமணம் கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள் பங்குனி உத்திர நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு முருகப்பெருமான் படத்திற்கு சுத்தம் செய்து சிவப்பரளி மலர்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அன்று முழுவதும் உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயம் நமக்கு திருமணம் சீக்கிரம் கைகூடும். மேலும் நல்லது நினைக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் அந்த நாளில் விரதமிருந்து நம் வழிபாட்டினை செய்யலாம். முருகப்பெருமான் நிச்சயம் நமது கோரிக்கைகளை தீர்த்து தருவார். இந்த பங்குனி உத்திர நாளில் முருகர் கோயில்களில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி தரலாம். நாமும் வீட்டில் வேலிருந்தால் வேலுக்கு அபிஷேகம் செய்யலாம். முருகர் சிலை வச்சிருந்தாலும் அபிஷேகம் செய்யலாம். மேலும் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் போன்ற பாடல்களை பாராயணம் செய்யலாம். நாம் எதை நினைத்து விரதம் இருக்கிறோமோ அதற்கு தகுந்த திருப்புகழையும் பாராயணம் செய்யலாம். இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நாளாக உள்ளது. எனவே இந்த நாளில் நாம் இறைவனை வழிபடுவது மூலம் நம்முடைய வாழ்வில் செல்வம், பொருள், ஆரோக்கியம் போன்ற நற்பேறுகளை பெறலாம். நீங்களும் பங்குனி உத்திர நாளில் கடவுளை வழிபட்டு உங்கள் வாழ்வில் வெற்றியடைய வேண்டுகிறேன். நன்றி.